அந்த வாத பிரதிவாதங்களின் முக்கிய தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது நம்மிடையே தொலைபேசி வாயிலாக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு பிரியன்.
வணக்கம்.
இப்ப இரட்டை இலை கட்சி அதிமுகவுக்கான பொதுக்குழு தீர்மானம் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்த வழக்கின் இறுதி விசாரணை தொடங்கியிருக்கு. ஏற்கனவே இன்றைக்கு காலையில திரு எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுச் செயலாளர் என்ற அங்கீகாரமும் இரட்டை இலை சின்னமும் கர்நாடக பொதுத் தேர்தலை ஒட்டி வழங்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்து வரக்கூடிய இந்த இறுதி விசாரணை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், உங்க கணிப்புல எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ ஒற்றை நீதிபதி குமரேஷ் பாபு அவர்கள் கொடுத்த தீர்ப்புல ஒரு விஷயத்த நீங்க சொன்ன மாதிரி முக்கியமா சொன்னார். அதாவது OPS நீக்கின அந்த முறை சரியில்லை, அவருக்கு ஏழு நாள் நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன்னாடி வச்சார். OPS உடைய வாதம் என்னவா இருக்குன்னா வந்து அவரை வந்து அந்த ஜூலை லெவன்த் பொதுக்குழுல அவரை பதவியை விட்டு நீக்கிறது தவறு, அதே மாதிரி இடைக்கால பொதுச் செயலராக EPS தேர்ந்தெடுத்த முறை தவறு என்ற ஒரு விஷயத்தை அப்புறம் பொதுக்குழு தீர்மானங்கள் செல்லாது அப்படின்ற விஷயங்கள்லாம் முன்னாடி வச்சார். பொதுக்குழு கூட்டுறது செல்லும், பொதுக்குழு தீர்மானங்கள்லாம் செல்லும் போன விஷயங்கள்லாம் கோர்ட்ல வந்து இபிஎஸ்க்கு ஆதரவா வந்த நிலைமையில இன்னைக்கு காலையில வந்த எலெக்ஷன் கமிஷனுடைய முடிவும் கிட்டத்தட்ட பொதுக்குழு வந்து பொதுக்குழுக்கு முழு உரிமை இருக்கு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பதற்கு. ஸோ அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பொதுச் செயலாளரை நாங்க அங்கீகரிக்கிறோம், பதவிகளை ஏற்கிறோம் சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. இதுல இருந்து ஒரு விஷயம், தேர்தல் கமிஷன் வந்து பொதுக்குழு வந்து ஒரு சுப்ரீம் பாடி, அதுக்கு எல்லா விதமான மாற்றங்களையும் செய்வதற்கான உரிமை இருக்கிறது என்பதை வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒப்புக்கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம். அதே சமயம் ஒற்றை ஓட்டு அடிப்படையில இரண்டு பதவிகளுக்கு டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எலெக்ஷன் படி நான் வந்து என்னை யாரும் நீக்க முடியாது என்று சொல்கிற OPS உடைய வாதம் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த கோர்ட் வந்து ஏற்றுக்கோன்றது முக்கியமான விஷயம். அந்த பதவி காலி ஆயிடுச்சா அல்லது காலாவதி ஆயிடுச்சா போன்ற விஷயங்கள்லாம் இப்போ இன்னைக்கு நடக்கிற இந்த விசாரணையில வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத நான் பாக்குறேன். அது ஆனால் பொதுக்குழு வந்து ஒரு சுப்ரீம் பாடி வந்து இந்த இந்த ஹைகோர்ட்ல இப்ப விசாரிக்கிற பெஞ்ச் ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக ஓபிஎஸ்க்கு இந்த ஹைகோர்ட்லயே வந்து ஒரு பின்னடைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் டிசம்பர் டூ தௌசண்ட்
தொடர்ந்து சட்ட போராட்டத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஜெயிச்சுக்கிட்டே வராங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திலையும் இரட்டை இலை பொதுச் செயலாளருக்கான ஒரு அங்கீகாரத்தையும் அவங்க பெற்றிருக்கிறாங்க. இப்ப இந்த இறுதி விசாரணை அதுலயும் குறிப்பிட்டிருக்கிறாங்க, நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு அந்த நோட்டீஸ்லயும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த இறுதி விசாரணை தான் திரு ஓ பன்னீர்செல்வத்திற்கான ஒரு கடைசி நம்பிக்கையா? இதுல அவருக்கான ஒரு ஒரு நம்பிக்கை வெளிப்படுற மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு தரப்பு இருக்கும், ஒரு கருத்து இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுமா?
இல்ல இதுல அவருக்கு சாதகமாவோ இவருக்கு அவருக்கு ஓபிஎஸ்க்கு சாதகமா வந்தா EPS சுப்ரீம் கோர்ட் போறாரு, இபிஎஸ்க்கு சாதகமா வந்தா OPS supreme court supreme court போவாரு.
ம்
ஸோ சுப்ரீம் கோர்ட் தான் இறுதியான ஒரு விஷயம்.
ம்
இந்த ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து இறுதியான தீர்ப்பு எடுத்துக்க முடியாது. அடுத்தது ஒரு அப்பீல் வேற பாக்கி இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் சொன்னது என்னன்னா, அல்டிமேட்டா சுப்ரீம் கோர்ட் என்ன கடைசியில் டிசைட் பண்றாங்களோ அந்த தீர்ப்பை ஒட்டி தான் வந்து இன்னைக்கு எடுத்துக்கிற முடிவு மாறுமா மாறாதா என்கிற ஒரு விஷயம் அமையும். ஆனா என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, இது வரைக்கும் OPS அமைச்சிருக்கிற இந்த ஃபைட் வந்து EPS எதிரான ஃபைட்டு அது கட்சிக்குள்ளேயே இருக்கிற ஒரு பவர் ஸ்ட்ரகிள் தான் காமிக்குது. கட்சிக்குள்ளேயே இருக்கிற ஒரு பவர் ஸ்ட்ரகிள் தான். நான் வந்து ஒருங்கிணைப்பாளராக கண்டினியூ அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் மறுபடியும் மறுபடியும் வைக்கிறாரு. நீக்கிறதுக்கான உரிமை யாருக்கும் கிடையாதுன்ற விஷயத்தை வைக்கிறார். இந்த இந்த கோஷ்டி இந்த இந்த மோதல் வந்து ஒரு பிளவா வந்து போயிருந்து வச்சுக்கோங்க. இவர் ஒரு தனி ஜனபாடி கூப்பிட்டு நான் தான் AIADMK அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு போயிருந்தாருன்னா தனிச்சு அந்த சின்னம் போன்ற பிரச்சனைகளுக்கு பல விதங்கள் இதெல்லாம் பல பிரச்சனைகள்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் கூட இன்னைக்கு எடுக்கிற முடிவுகள்ல வந்து கொஞ்சம் வேறு மாதிரியான முடிவுகள் கூட வந்திருக்கலாம்.
ஓ
அந்த கட்சிக்குள்ளேயே வந்து தன்னை பவர் ஸ்ட்ரகிள்ல தன்னை வந்து ஒருங்கிணைப்பாளராக காமிக்கிற அந்த முயற்சியில பொதுக்குழு இங்க வந்து வந்து சுப்ரீம் பாடி அது எடுக்கிற முடிவு தான் இறுதி முடிவு என்கிற விஷயத்தை வந்து அந்த அமைப்புகள் எலெக்ஷன் கமிஷன் போன்ற அமைப்புகள் ஒத்துக்கிறத பாக்குறோம் நம்ம. அதனால அந்த போராட்ட அந்த வழி அந்த முறை இருக்குல்ல, OPS அந்த போராட்ட முறை அது மாற்றப்பட வேண்டும். நேரடியாக இப்ப வந்து எலெக்ஷன்ல வந்து சந்திச்சு இல்ல அவரை EPS எதிர்த்து போட்டி போட்டு அதிகமான ஓட்டுகள் வாங்கி இடங்கள் வாங்கி போன்ற விஷயம் காரணமாக நான் தான் AIADMK என்கிற அந்த எல்லைக்கு கொண்டு போய் ஒரு போராடினாதான் அவர் வந்து நிச்சயமாக கட்சி அவர் கையில வரும்.
ஓகே,
இல்லாட்டி யாருமே EPS தரப்பிலிருந்து யாருமே இவர் பக்கம் சேர்ற மாதிரியா எந்த ஐடியாவும் இருக்கிற மாதிரி தெரியல.
சரி,
அதே சமயம் இவரை வந்து EPS சைட்ல போய் OPS சேர்ற மாதிரி தெரியல, EPS வந்து OPS ஏத்துக்கிற மாதிரி தெரியல. OPS வந்தா எனக்கு கீழே வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கு.
ஓகே,
அப்போ இது வந்து பிளவு என்கிற நிலையை நோக்கி போனாதான் யார் நீ பெரியவனா நான் பெரியவனா உனக்கு ஆதரவா எனக்கு ஆதரவான்றது வந்து வெளியில போய் நீங்க போராட்ட களத்தை அமைக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓகே, நன்றி.
உள்ளுக்குள்ளேயே நீங்க பவர் உள்ளுக்குள்ளேயே பவர் ஸ்ட்ரகிள் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து திருப்பி திருப்பி கோர்ட்டு மூலமாகவும் சரி எலெக்ஷன் சரி வந்து OPS தோல்வி அடைறதுக்கு காரணம் அந்த பொதுக்குழு வந்து ஒரு சுப்ரீம் பாடிங்கிற விஷயத்தை வந்து எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அதனாலதான் OPS தொடர்ந்து தோல்வி அடைகிறாரு. அவர் களத்தை மாற்றி ஒரு பிளவு என்கிற அடிப்படையில் வந்து போராட்ட களத்தை அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.